அகத்தில் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற தெளிவு ஏற்பட்ட பின் உடல்நிலையில் ஏதும் மாற்றங்கள் ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அத மனசு அமைதியா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த அமைதிக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் உடல்லையும் ஏற்படத்தான் செய்யும். இப்ப சிலருக்கு மனதினுடைய உணர்ச்சிகளுடைய மேம்பாட்டினாலேயே அல்லது மனதினுடைய உணர்ச்சிகளுடைய இயக்கத்தினாலே சில உடல் உபாதைகள் வந்துருந்துன்னு வச்சுக்கிடுங்க. இந்த உணர்ச்சிகள் சீரமைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா இந்த உடல் உபாதைகள் கூட இல்லாம போயிடும். இதே மாதிரி ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒருத்தர், அவருக்கு ஒரு அல்சர் கம்ப்ளைண்ட் அவருக்கு. அவர் அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது பெர்மனண்டா நீங்க அந்த அல்சருக்கு நீங்க மெடிசன் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், லைஃப் லாங்கா அதை எடுத்துட்டு தான் இருக்கணும், அதுல வருஷத்துக்கு வருஷம் நீங்க அந்த ஸ்ட்ரென்த்தை வேற நீங்க அந்த பவரை வேற கூட்டிகிட்டே இருக்கணும் சொல்லி அவருக்கு கம்ப்ளைண்ட், அவருக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவர் நம்முடைய கான்செப்ட்ல அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்பட்ட நிமிஷத்துல இருந்து அவர் அந்த மெடிசனே தேவையில்லாம போச்சு, அந்த அல்சர் தானாவே போயிட்டு. ஆனா அதுக்காக எல்லா நோய்களும் இதே மாதிரி போயிருன்னு அர்த்தம் இல்லை. இது சில இதுகள் அந்த மனதினுடைய உணர்ச்சியின் காரணமா சில நோய்கள் ஏற்பட்டுன்னு சொன்னா உணர்ச்சிகள் சரியாயிட்டுன்னு சொன்னா நோய்களும் போயிடும். மற்றபடி சில இதுகள் சில நோய்களை குணமாக்குறதுக்கு மெடிசன் எடுக்க வேண்டியிருந்தாலும் இருக்கலாம். ஆனா சில இதுகள் இந்த உணர்ச்சிகள் சீரமைக்கிறதுலேயே நோய்களும் நீங்கிறது. எதிர்பார்ப்பு தான் இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் காரணம் என்றால் எதிர்பார்ப்பை தவிர்ப்பது எப்படி? எதிர்பார்ப்பை தவிர்ப்பது எப்படின்னாலே அது ஒரு எதிர்பார்ப்பா மாறிடுது. எதிர்பார்க்க கூடாதுன்னு எதிர்பார்க்கிறது தான் அது. அதாவது இது என்ன சொல்லி சொன்னா அண்டர்ஸ்டாண்டிங் தான் இதுக்கு காரணம். அந்த எதிர்பார்ப்பு தவறுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே ஆட்டோமேட்டிக்கா அந்த எதிர்பார்ப்பை நீக்கிறோம். நம்ம எதிர்பார்ப்புல இருந்து நீங்கணுங்கிறத ஒரு எதிர்பார்ப்பா கொண்டு வரக்கூடாது. அது ஒரு புரிதலா இருந்துன்னு சொன்னா அந்த புரிதலை அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை அந்த விளைவை ஏற்படுத்திடும். அதனால நம்ம எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறதே இன்னொரு எதிர்பார்ப்பா மாறிடும். இந்த எதிர்பார்ப்பு தான் பிரச்சனைங்கிறது மட்டும் புரிஞ்சதோட நம்ம பாட்டிக்கிடணும். புரிஞ்சுட்டோம்னு சொன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை எதிர்பார்ப்பு தான் பிரச்சனைன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது நீங்கிரும். ஒரு பெரிய ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு, அதை படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. பிறகு சாயந்தரம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவர் நேரில் எதுவும் பேசுறாருந்தா தனியா பேசுங்க.
துக்கத்தினால் மனம் மிகவும் கஷ்டப்படுகிறது ஏன்? அளவு கடந்த ஆசையினால் மிகுந்த எதிர்பார்ப்பு ஏற்படுகிறது ஏன்? உணர்வுகளினாலும் உணர்ச்சிகளினாலும் மனம் மிகவும் துன்பத்தை அடைகிறது ஏன்? அதாவது இப்போ ஒரு நிகழ்வு வந்து நமக்கு பிடிக்கல, இது இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு சொல்லி நாம நினைக்கிறோம். ஆனா நடந்தது வந்து நம்ம எதிர்பார்ப்புக்கு விரோதமா இருக்கு. அது ரெண்டும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகல. நிகழ்ந்தது ஒண்ணு, நான் எதிர்பார்த்தது ஒண்ணு. இப்ப ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருக்கு. முரண்பாடான அம்சம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது அது ஒரு உராய்வை ஏற்படுத்திடுது. இது இப்படி இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம், அது அப்படி இல்லாம இருக்கு. அப்ப என்ன நமக்குள்ளே ஒரு இழுபறி, ஒரு டென்ஷன் இதெல்லாம் ஏற்படுது. அந்த ஒரு உராய்வு ஏற்படுது, ஒரு நெருக்கடி ஏற்படுது. இது இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம், அது அப்படி இல்லாம இருக்கு. அப்ப நமக்குள்ளே ஒரு நெருக்கடி. இந்த நெருக்கடியை தான் வந்து என்னன்னா வேதனைன்னு நம்ம சொல்றோம். இப்ப நம்ம வந்து எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகள்னு சொல்லி சொன்னா எல்லா உணர்ச்சிகளுமே வந்து நமக்கு வேதனையா தர்றதில்லை. உணர்ச்சிகள் எத்தனை விதமான உணர்ச்சிகள் இருக்கு, எல்லா உணர்ச்சிகளும் நமக்கு வேதனை கிடையாது. அந்த உணர்ச்சிகளோட நம்ம வந்து முரண்படுறது தான் நமக்கு வேதனையா இருக்கு. அதாவது இது இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கும் பொழுது ஒரு இன்னர் நெருக்கடி ஏற்படுது, அகத்தளவுல ஒரு முரண்பாடு ஏற்படுது. அந்த முரண்பாடு தான் நமக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப நம்ம ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கு. ஒரு ஸ்டாண்ட் மட்டும் இருந்துச்சுன்னா இப்ப நம்ம வந்து மேலே இப்ப இந்த இரு கை ரெண்டு கையும் சேர்ந்தாதான் ஓசை வரும். ஒரு கையை வச்சு ஓசை எழுப்ப முடியாது. அதே மாதிரி என்ன சொல்லி சொன்னா ஏதாவது ஒரு உணர்வு வந்துன்னு சொன்னா அந்த உணர்வு வந்து தானாவே மறைஞ்சிரும். அது வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு அதுக்கு எதிராக நம்ம என்ன ஒரு இயக்கத்தை நம்ம இது பண்ணிடுறோம். அப்ப ரெண்டு இயக்கமும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஃபோர்சிபிளா இருக்கும் பொழுதுதான் அந்த பிரச்சனை வந்து அது வந்து நெருக்கடியா இருந்துட்டு இருக்கு. இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், ஆனால் இருக்க முடியவில்லை. எண்ணங்களை எப்படி சீராக வைப்பது? அதாவது இங்க வந்து நமக்கு வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சிட வேண்டியது. அதை நம்ம அது சீராக வைக்கிற வேலையை கூட நம்ம எடுத்துக்கிடக்கூடாது. அது அது போக்கில் விட்டுட்டோம்னு சொன்னா அது தானாவே போயிடும். எல்லா இப்ப நீ வரக்கூடிய எண்ணங்கள் வந்து எந்த எண்ணமுமே நான் நிற்க நான் போக மாட்டேன்னு நிற்கிறது இல்லை, அது வாக்கிலே போயிடும். எல்லா எண்ணங்களுமே வந்து அதனுடைய ஆயுள் வந்து அரை வினாடிக்கும் குறைவானதுதான். ஒரு எண்ணங்கள் வரும் பொழுது வந்து தானாவே மறைஞ்சிருது. மறைஞ்சதுக்கு பிறகுதான் நமக்கே தெரியுது. நம்ம இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிற உண்மையில எதை நம்ம ரெகனைஸ் பண்றோமோ ரெகனைஸ் பண்ணும்போது அது மறைஞ்சிருது. நாம அதை வந்து அதை போக்க வைக்கணும்னுட்டுலாம் முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை நம்ம. அதனால எண்ணங்களை பத்தி நம்ம எண்ணங்களை போராடுறதுனால என்ன ஆயிருச்சுன்னா அந்த எண்ணங்கள் தான் வலிமையாயிட்டு இருக்கு. அதனால நீங்க அதை கண்டுக்கிடாம விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னாலே அது தானாவே சீராயிரும். நம்ம சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை.
ஞானி ஆகணும் என்பதும் ஒரு எதிர்பார்ப்பு தானே, ஏன் ஞானியாக வேண்டும் சொல்லி ஒருத்தர் கேட்கிறாரு. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க அந்த எதிர்பார்ப்புங்கிறது எல்லாமே நம்ம ஆபரேட்டிவ் ஃபோர்ஸே வந்து எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு எதுன்னு சொல்லி சொன்னா, அந்த புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் தான் நமக்கு செயலே இருக்கு. நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ற வரைக்கும் செயல் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்றது எதுக்காக எதிர்பார்ப்பு தவறுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான். அந்த கண்டுபிடிக்கிறது வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பை உதவி பண்ணுது. நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகு எதிர்பார்ப்பை தவறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும், நம்ம ஞானம் அடையிறது வரைக்கும் ஞானத்தை நம்ம எதிர்பார்க்கலாம், ஞானத்துக்காக முயற்சி பண்ணலாம். Liberation சம்பந்தப்பட்ட அளவுல தான் முயற்சி கிடையாது. அங்க வந்து எதிர்பார்ப்புக்கும் லிபரேஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அது வந்து நீங்க லிபரேட், நீங்க எதிர்பார்ப்பை இணைச்சிங்கன்னு சொன்னா Liberation வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும். ஆனா ஞானத்தை அடையிற வரைக்கும், ஞானம் அடையிறதுங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் தான். புரிஞ்சுக்கிறது வரைக்கும் நம்ம எதிர்பார்ப்பினுடைய விளைவாக தான். எதிர்பார்ப்பே இல்லைன்னா நமக்கு செயலே கிடையாது. நம்முடைய செயல்களே வந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சு தான் எல்லா செயல்களுமே வருது. அதனால செயல் தான் வந்து நமக்கு ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸே அதுதான். அந்த நம்ம எதிர்பார்ப்பு தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸ். அதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், ஞானம் அடையிற வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஒரு துறையில் வல்லுநராக வேண்டுமானால் அதன் மீது ஆசை இருந்தால்தான் நம் மனம் அதை விரும்பும். பற்று இல்லாமல் எப்படி சாதிப்பது? அதாவது எல்லாவற்றையும் மனம் அதன் போக்கில் விட்டு எவ்வாறு சாதிப்பது? அதாவது நம்ம ஒரு செயல்ல வந்து நம்ம ஈடுபாடு காட்டணும். செயல்ல வந்து செயல் விளைவுங்கிறது வேற, அதுல உள்ள நம்ம அட்டாச்மெண்ட்ங்கிறது வேற. இப்போ உதாரணமா எல்லாத்துலயுமே நம்ம வந்து இன்ப துன்ப நுகர்ச்சியை நம்ம இணைச்சிக்கிடுறோம். இது வந்தா இன்பம், இது வந்தா துக்கம்னு சொல்லி அந்த இன்ப துன்ப உணர்ச்சியை வந்து அதோட இணைச்சிக்கிட்டோம். இந்த இன்ப துன்ப உணர்ச்சியை நம்ம இணைக்காதபடி நீங்க ஒரு எந்த ஒரு செயலையுமே எடுத்துட்டோம்னாலுமே அந்த செயல்ல வந்து நீங்க ஒரு செயலினுடைய விளைவாக வந்து கன்வீனியன்ஸ் தான். இப்ப நம்ம வந்து ஒரு குகைக்குள்ள வசிக்கிறதுக்கும் வீட்டுல வசிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. குகையில வசிக்கிறத விட வீடு என்ன கொஞ்சம் கன்வீனியண்டா இருந்ததுன்னா வீடை நம்ம கட்டி வீடால வசிக்கிறோம். அதே மாதிரி நம்ம நடந்து போறதை விட சைக்கிள்ல போறது என்ன கொஞ்சம் கன்வீனியண்டா இருக்குன்னா சைக்கிள்ல போறோம். அதோடய கார்ல போறதா என்ன கொஞ்சம் கன்வீனியண்டா இருக்குன்னு சொன்னா கார்ல போறோம். இப்ப இதெல்லாம் நம்ம கன்வீனியன்ஸுக்காக உள்ளது. இப்ப இதுல என்ன சொன்னா அந்த இன்ப துன்பத்தை நம்ம இணைக்கிறதுங்கிறது இது மனோரீதியான இயக்கத்தை அதில் இணைக்கிறோம். அந்த மனோரீதியான இயக்கத்தை நம்ம இணைக்காதபடி நம்ம இந்த செயலில் உள்ள கன்வீனியன்ஸுக்காக மட்டும் நம்ம இருக்கும்போது கன்வீனியன்ஸை இணைச்சிக்கிடலாம். கன்வீனியன்ஸை வந்து செயலில் இணைச்சாதான் எந்த செயலுமே நடக்கும். அப்ப இதுதான் சரின்னு சொல்றதுதான் வந்து அதை கன்வீனியன்ஸுக்காக பயன்படுத்திக்கிட்டோம், வசதிக்காக பயன்படுத்திக்கிட்டோம். அப்ப வசதிக்காக வேற பயன்படுத்துறது வேற, இன்ப துன்பத்துக்காக பயன்படுத்துறது வேற. நம்ம இன்பத்தையும் துன்பத்தையும் அதோட இணைச்சிட்டோம்னு சொன்னா அப்ப அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமா மாறிடுது.
அது கன்வீனியன்ஸோட மட்டும் இணைச்சோம்னு சொன்னா அது பிசிக்கல் மேட்டர் ஆயிருது. அப்ப பிசிக்கல் மேட்டரா நம்ம வந்து எந்த முயற்சியும் வச்சுக்கிடலாம். அதை வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டா நம்ம கன்வெர்ட் பண்ணும் பொழுது அது இன்ப துன்ப நுகர்ச்சியோட சேர்ந்துருது. அப்ப இன்ப துன்ப நுகர்ச்சி தான் அதுல வந்து பிரச்சனைக்குரியதா இருக்கு. அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி சொன்னா எந்த செயலையுமே நீங்க செய்யும் பொழுது அந்த ஒரு செயலை வந்து சரியான முறையில செய்யறதுன்னு சொன்னா அது வந்து அது தியானமா மாறிடுது. செய்யற செயலையே வந்து தியானமாக அதோட ஒருங்கிணைவாக நம்முடைய மனதெல்லாம் ஒருங்கிணைச்சு செய்யறதுங்கிறது நம்ம செய்யற செயலே தியானமா மாறிடுது. அப்ப செய்யற செயல் வேற, அதனுடைய அதுக்கூட விளைவு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பெறாத அளவுல செயலோட நம்ம ஈடுபாடு காட்டிடுறோம். அந்த ஈடுபாடு காட்டும் பொழுதுதான் எந்த செயலுமே வெற்றி பெறும். நம்ம அந்த இதுல கூட அந்த விளைவுங்கிறது கூட விளைவு ஒரு வகையில இருந்தாலுமே கூட ஈடுபாடு காட்டுறது தான் முக்கியம். இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு ஊருக்கு தான் நம்ம வந்து ஒரு கார்ல போயிட்டு இருக்கிறோம். கார்ல போயிட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னா இப்ப நமக்கு அந்த ஊர்ல போய் சேர்றது நோக்கம். ஊர்ல போய் சேர்றது நோக்கம்னு சொல்லி சொன்னா இப்ப நமக்கு வந்து ரோட்ல இப்ப நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம கவனம் வந்து ரோட்ல தான் இருக்கணும். நம்ம ஊரே அந்த போய் சேர வேண்டிய ஊரையே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சொன்னா இங்க ரோட்ல என்ன என்ன நடக்குங்கிறதுல பிரச்சனை மிஸ் ஆயிடக்கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப நம்ம எதிர்கொள்றதுங்கிறது ஒவ்வொரு கணத்துக்கு கணம் வந்து நம்ம செயல் தான் நம்மளோட தொடர்புடையது. அந்த கணம் இந்த கணம் வந்து நம்ம சேர வேண்டிய இடத்தோட தொடர்புடையது தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு கணமும் வந்து வித்தியாசமா இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு சென்னைக்கு போறேன்னு சொல்லி நீங்க இங்க இருந்து கார்ல கிளம்புனீங்கன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு ஊருமே ஒவ்வொரு அடியுமே வந்து சென்னையோட தொடர்புடையது தான் இருக்கு. ஆனா அதுக்காக நீங்க சென்னையை மட்டுமே நினைச்சிட்டு இங்க நீங்க கார் ஓட்டிட்டு இருக்க முடியாது. அந்த நம்ம எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்தோட இணைஞ்சிட்டு இருக்கணும். அப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம செய்யறது செயலையே வந்து தியானமா மாறிடும். உணர்வு.